எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மருத்துவ குணமுள்ள அகத்திக்கீரை பொரியல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஒரு கட்டு கீரை வாங்கியிருக்கு அகத்திக்கீரை. அதை நல்லா உருவி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இப்போ வடைச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காயவும் கடுகு உளுந்து சீரகம் சேர்த்துக்கரலாம். நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது நல்லா மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சீரகம் கடுகு உளுந்து எல்லாம் பொரியவும் பூண்டு ரெண்டு பல் தட்டி வச்சது அதையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரவும் வத்தல் ஒரு ரெண்டு மூணு வத்தல் கிள்ளி வச்சு அதையுமே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சதை சேர்த்து அதையுமே வதக்கிடலாம். காரம் நான் கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் விட இந்த வத்தல் வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா கீரையை சேர்த்துக்கரலாம். கீரை பாருங்கள், ஒரு கட்டு எவ்வளோ இருக்குன்னு. ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு நிறையா கொடுப்பாங்க ஒரு முடி. இப்போ பாருங்கள் கொஞ்சமாக தான் இருக்குது. விலைவாசி எல்லாமே கூட கூட இந்த கீரையோட அளவுகளும் கம்மியாக தான் இருக்குது. இந்த கீரையை பார்த்தீங்கன்னா உருவிட்டு அந்த தண்டு எல்லாமே இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சுருந்து மறுநாள் சூப் வச்சு குடிங்க. அதுவுமே நார்ச்சத்து உடம்புக்கு நல்லது தான். எதுவும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கரலாங்க. நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா சுருளை வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம வதக்கிடலாம் அந்த கீரை வேகிறதுக்காக. அகத்திக்கீரை சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு நாள் சேர்க்குறது கூட நல்லதுங்க. ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறவங்க இந்த அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லா சுருள சுருள வதங்கவும் பாருங்கள், கீரை எவ்வளோ வந்துருச்சுன்னு. எவ்வளோ வச்சோம் எவ்வளோ கொஞ்சமாக வந்துருச்சு. நம்ம தண்ணியே ஊற்றலை, இனிமேல் தான் ஊற்ற போகிறோம். ஒரு அரை டம்ளர் மட்டும் ஊற்றுனோம்னா அப்படியே சிம்லேயே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வேக வச்சுக்கிறலாம். இந்த கீரை வந்து சாதத்தில், சூடான சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஒரு டம்ளர் அரை டம்ளர் சேர்த்து அதையுமே அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கிறலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறலாம். நான் போட்ட அளவே கரெக்டாக அளவாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துக்கிட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கீரை. கிடைக்காதவங்க பெரிய வெங்காயம் கூட நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கீரை, அதனால் நான் மூடி வைக்காமலே வேக வைக்கிறேங்க. இந்த கீரையை பார்த்திங்கன்னா தனியாக வேக வச்சு இந்த மாதிரி தாளிக்கலாம். அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலே வதக்கிறனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் அதிகமாக பார்த்திங்கன்னா கீரையை வந்து வேக வச்சு தான் தாளிச்சிருவேன். ஏன்னா இந்த மாதிரி எண்ணெயில் வதக்குனா கொஞ்சம் ஹார்டாக தெரியுமா, அதனால் பெரும்பாலும் இந்த மாதிரி செய்ய மாட்டேன். எங்கள் மாமாவுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சால் ஹார்டாக இருக்குன்னு சொல்லுவார்.
பாருங்கள், நல்லா சுருண்டை வதக்கியாச்சு. இனி தேங்காய் துருவல் சே தேவையான அளவு சேர்த்துக்கரலாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும், வேகாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் நல்லா வெந்திருக்கும். நம்ம எண்ணெயில் வதக்கியிருக்கோம் இல்லையா, அதனால் அப்படி தான் இருக்கும். ஒரு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படியே நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கரலாம். நமக்கு அருமையான அகத்திக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. பாய், நன்றி, வணக்கம்.